அனைவருக்கும் அன்பான வணக்கம். செய்நன்றி அறிதல் திருக்குறள் அதிகாரத்தில் மற்றுமொரு நன்றியை பற்றிய ஒரு திருக்குறளை காண்போம். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். அதாவது ஒருவருக்கு சிறிதான அளவு ஒரு உதவியை செய்தாலும் அதனுடைய பயன் அவருக்கு முழுதாய் கிடைத்து அதனால் அவர் முன்னேற்றமும் நன்மையும் பெற்றால் அந்த சிறிய பயனே பனை அளவுக்கு உயரமானதாகவும் மிகுந்த பெருமையுடையதாகவும் விளங்கும் என்று கூறுகின்றார். உதாரணமாக பள்ளியில் தேர்வு எழுதும்பொழுது ஒரு மாணவனுக்கு பேனா தொலைந்து விடுகிறது. அந்த நேரத்தில் அருகில் உள்ள மாணவர் தன்னுடைய இரண்டு பேனாக்கள் இருந்தால் அதில் ஒரு பேனாவை கொடுத்து தேர்வு எழுத சொல்கிறார் அல்லவா? அதனால் அவருடைய அந்த தேர்வு தடைபடாமல் எழுதி வெற்றி அடைகிறார் அல்லவா? அவர் கொடுப்பது சிறிய உதவியாக இருந்தாலும் அந்த நேரத்திற்கு அது மிகவும் தேவையான உதவி. அதனால்தான் தினைத்துணை உதவி செய்யணும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவார் என்று கூறுகின்றார் வள்ளுவர். நன்றி, வணக்கம்.